புதன்கிழமை படிக்க வேண்டிய முருகன் பதிகம். மதவாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே உதவாக்கரையாம் அடியேற்கு உண்மைப் பொருளை உரைத்திடவே புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரக போற்றி. மதவாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே உதவாக்கரையாம் அடியேற்கு உண்மைப் பொருளை உரைத்திடவே புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரக போற்றி. மதவாரண முகத்தோன் பின் வந்த கந்தா சிவயோக பதவாழ்வு அருள்வாய் பரனே அரணார் பாலகனே உதவாக்கரையாம் அடியேற்கு உண்மைப் பொருளை உரைத்திடவே புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திரு ஏரக போற்றி.